ஃபஸ்ட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த சிபிகுமரன் சாருக்கு ஃபஸ்ட்டு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இங்கே பொன்னையா ஐஏஎஸ் அவர்களுக்கும், பாண்டியராஜ் சார் அவர்களுக்கும், சீனிவாசன் சார் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து என்னுடைய இப்போ செகண்ட் ஜேர்னியில் ஃபஸ்ட் செகண்ட் வெற்றி என் ஜேர்னியில். டூ மந்த் பிஃபோர் தான் சாரோட டிபார்ட்மெண்ட்டில் வந்து டவுன் பிளானிங் இன்ஸ்பெக்டர் எடுத்திருந்தேன். இப்போ வந்து பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸர் எடுத்திருக்கேன். First moral support, financial support கொடுத்த சிபிஎம் சாருக்கு எகைன் மறுபடியும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலாக நான் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் ஓ கிராமம்தான்.
நான் வருத்தப்பட்டார் சகோதரர் யாரோ ஒருத்தர்.
நான் ட்ரை பண்ணாமல் இருந்துச்சுன்னா நான் ஊர்லேயே ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு அங்கே ஊர்லேயே நின்று இருப்பேன். நான் ஏதோ ட்ரை பண்ணனால எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறையா கைகள் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு இந்த ஸ்டேஜ் வரைக்கும் எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுறாங்க, இப்போ சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸ்டில் இப்போ வரைக்கும் ஃபினான்ஷியல் சப்போர்ட்லேருந்து எல்லாம் பண்ணுறதுனால மற்ற டிவேட் ஆகாமல் நான் எஜுகேஷன் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு ஒரு இது கான்ஃபிடன்ஸ் இருக்குது. Thanks so much sir. எல்லாருக்கும் நன்றி சார்.